நான் உங்களுக்கு சொல்றேன், கேட்டுங்க. இப்போ நம்ம உள்ளார என்ன இருக்குன்னு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம எடுத்துட்டோம். இதோட பேர் என்னன்னு ஒன்று ஒன்றா சொல்றேன், அதை நீங்க கேட்டுங்க. இது பேர் வந்து மரணத்தாள். இது பேர் வந்து சூலக வட்டம். இது பேர் வந்து வெளிப்பூய்தல். இது எதனால நம்ம வெளிப்பூய்தல்ன்றனா, இது வெளில இருந்து எடுத்ததுனால இது வெளிப்பூய்தல். இது உள் பூய்தல். இது உள்ள இருந்து எடுத்ததுனால இது உள் பூய்தல். இது சூலகப்பை, சூலக வட்டம், சூலக மகரந்தத்தாள்,
ஒன்றும் பதட்டமே பட வேணாம், பொறுமையாக சொல்லு சரியா? கரெக்டாக சொல்லுங்க. என்னது
சூலக வட்டம். ஐயோ, ஃபர்ஸ்ட்ல இருந்து எடுத்துக்கலாம் அதுக்கு நம்ம.
போயிட்டு இருக்கு, லைவ் போயிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்காங்க.
இது சூலக வட்டம், இது வெளிப்பூய்தல், இது உள் பூய்தல், இது மகரந்தத்தாள்.
அதை பிரிச்சு பாருங்க. ம், அதை பிரிச்சிங்களா? ஆறாவது படிக்கும்போதே ப்ளஸ் டூவில் படிக்க வேண்டிய அனைத்தையும் படிச்சாச்சு.
ம்.
நிறைய பேர் வாழைப்பழத்தை உரிக்கிறதுக்கே சங்கடப்படுவாங்க. இந்த பொண்ணு என்னடான்னா அசால்ட்டாக பூவையே பூலேருந்தே வாழைப்பழத்தை எடுத்துச்சு.
இப்போ நம்ம அது உள்ளார இருக்க எல்லாத்தையுமே எடுத்து உங்களுக்கு காட்டியாச்சு. இவ்வளோ இதுதான் உள்ளார இருந்து இருக்கிறது. இதை பார்த்துங்க. பேரும் உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. Thank you.
Thank you friends. நம்ம வேட்டை கிங் சேனலுக்கு எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.